அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்ஹாபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். யமனிலிருந்து ஹவுதிகளின் ஏவுகணை தாக்குதல் என்பது 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு முன்னறிவிப்பு ஆகும். முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ் என்ன சொல்லுன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யமனிலிருந்து நெருப்பு தோன்றி மக்களை அவர்களின் மகஷரின்பால் விரட்டிச் செல்லும், அது நிகழும் வரை மறுமை நாள் வராது என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் ஆகும். இந்த ஹதீஸினுடைய விளக்கத்தை அன்றைய காலகட்ட அறிஞர்கள் சொல்லும் பொழுது, நெருப்பு என்றவுடன் அது எரிமலை என்று விளங்கி வியாக்கியானம் கொடுத்தார்கள். அது அன்றைய காலத்தில் இந்த ஏவுகணை பற்றி அறியாத அறிஞர்களின் விளக்கமாகும். ஆகவே அது இன்று பொருந்தாது. நெருப்பு என்றதும் எரிமலை என்றும், அல்லது பந்து போல் உருண்டு வரக்கூடிய நெருப்பு என்றும், அல்லது காடுகளில் பற்றி எரியும் நெருப்பு என்றும் இன்றும் கூட பல அறிஞர்கள் வியாக்கியானம் செய்கின்றார்கள். ஆனால் இது தொடர்புடைய புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் என்ன சொன்னால், யமனில் தோன்றும் இந்த நெருப்பு மக்களை நாலா திசைகளிலும் சூழ்ந்து கொள்ளும். இந்த நெருப்பின் வளையத்திற்குள் மக்கள் சிக்கிக் கொள்வார்கள். மக்கள் ஓய்வெடுக்க எண்ணும் போது இந்த தீயும் ஓய்வெடுக்கும். உண்ணும் வரை காத்திருக்கும், பிறகும் துரத்தும். அவர்கள் மீதமான மூன்றாம் பிரிவினர்களை பூமியில் ஏற்படும் பெரும் தீ ஒன்று திரட்டும். அவர்கள் மதியம் ஓய்வெடுக்கும் போதும், இரவில் ஓய்வெடுக்கும் போதும், காலை நேரத்தை அவர்கள் அடையும் போதும், மாலை நேரத்தை அவர்கள் அடையும் போதும், இப்படி எல்லா நேரங்களின் போதும் அந்த நெருப்பு அவர்களுடன் இருக்கும் சொல்ற ஹதீஸானது புகாரிலே வருகிறது. ஆக யமனிலிருந்து கிளம்பும் தீப்பிழம்பை தூக்கி சுமப்பவர்கள் யாரென்றால் இன்றைய ஹவுதி போராளிகள் ஆவார்கள். யமனுடைய ஹவுதி போராளிகளை ஹவுதிகள் என்றும் ஹூதிகள் என்றும் அழைப்பார்கள். 2014 யமனின் தலைநகரமாகிய சனாவை கைப்பற்றி நாட்டின் பெரும்பகுதிகளை தங்கள் ஆளுமைக்கு கொண்டு வந்தவர்கள்தான் அன்சாருல்லா என்று சொல்லக்கூடிய இந்த போராளிகள். பார்ட்டி ஆஃப் காட் அல்லது அல்லாஹ்வுடைய கட்சி என்பது இதனுடைய பொருளாகும். இந்த அன்சாருல்லாஹ் அமைப்பினுடைய போராளிகளை ஹவுதிகள் என்று இன்றைக்கு உலகளாவிய மக்கள் அழைத்து வருகின்றார்கள். இவர்களின் ஆளுமைக்கு உட்பட்டதாக செங்கடலின் ஒரு பகுதியாக உள்ளது பாபல் மந்தப் என்று சொல்லக்கூடிய பகுதியாகும். இந்த பாபல் மந்தப் ஆனது நார்த்தஸ்ட் ஆப்பிரிக்காவிற்கும் வெஸ்ட் ஆசியாவிற்கும் இடைப்பட்ட பகுதியாகும். டிஜிபவுட்டி அண்ட் எரித்திரியாவிற்கும் யமனுக்கும் இடைப்பட்ட கடல் பிரதேசமாகவும் இந்த பாபல் மந்தப் என்று சொல்லக்கூடியது. இது செங்கடலையும் ஏடன் வளைகுடாவும் இணைக்கிறது. இந்த இடைவெளி வழியாக பாபல் மந்தப் வழியாக வரும் கப்பல்களைத்தான் ஹவுதி இன மக்கள் தாக்குதல் தொடர்ந்து உலகளாவிய ரீதியிலே ஒரு தாக்கத்தை, பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தி உள்ளார்கள். இதனால் இஸ்ரேல் மட்டுமல்ல, உலக பொருளாதாரமே நாசமாகிக் கொண்டிருக்கிறது. வணிக கப்பலை தாக்கும் ஹவுதிகள் இவர்களை அழுக்கி ஒழிக்க வேண்டும் என்று 10 நாடுகளை துணைக்கழைத்தது இந்த அமெரிக்கா. அந்த கூட்டணியும் கூட இன்றைக்கு புஸ்வானமாக மாறி வருகிறது. செங்கடல் வழியாக பயணப்படும் அனைத்து கப்பல்களுக்கும் வழி சூயஸ் கால்வாய் ஒன்று, அடுத்து பாபல் மந்தப். சூயஸ் கால்வாய்கள் சொந்தக்காரர்கள் எகிப்து ஆகும். இன்றைக்கு சூயஸ் கால்வாய் வழியாக பாபல் மந்தப்பிலே வழியாக வரக்கூடிய கப்பல்கள் தடுக்கப்பட்டு விட்ட காரணத்தினால் எகிப்து அரசாங்கத்திற்கு மிக பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களை இனப்படுகொலை செய்வதை நிறுத்தாவிட்டால் பாபல் மந்தப் வழியாக செல்லும் எந்த கப்பலாக இருந்தாலும் அது தாக்கப்படும் என்று ஹவுதி போராளிகள் எச்சரிக்கை விடுத்தார்கள். மீறி வந்த கப்பல்கள் ஏவுகணைகளால் தாக்கி, ட்ரோன்கள் மூலமாக தாக்கி நாசம் விளைவித்தார்கள். முதல் கட்டமாக இஸ்ரேல் கப்பல்களை சிறைபிடிப்போம் என்றார்கள், சிறைபிடித்தார்கள். இரண்டாவதாக இஸ்ரேலுக்கு சார்பான கப்பல்களை தாக்குவோம் என்றார்கள், தாக்கினார்கள். மூன்றாவதாக எந்த கப்பலாக இருந்தாலும் சரி இஸ்ரேலுக்கு ஆதரவாக வந்தால் மூழ்கடிப்போம் என்றார்கள், மூழ்கடிக்கவும் செய்தார்கள். ஆக யமனுடைய ஹவுதிகள் இஸ்ரேல் தொடர்புடைய எந்த நாட்டு கப்பலானாலும் அவர்களை தாக்கி வருவது யமன் எல்லைகளுக்கு அப்பால் கொந்தளிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. புவிசார் அரசியல் சூழ்ச்சிகளை பிரதிபலிக்கிறது மற்றும் முக்கிய கடல் வர்த்தக வழிகளை அச்சுறுத்துகிறது. இது தற்போதைய பிராந்திய கொந்தளிப்புகளுக்கு மத்தியில் பரந்த மோதலின் கவலைகளை அதிகரித்து வருகிறது என்று ஒவ்வொரு பத்திரிகை செய்தியும் நமக்கு சொல்லித் தருகிறது. கியாம நாள் முதல் அடையாளமாக எது என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டபொழுது அவர்கள் கூறினார்கள், அந்த நேரத்தில் முதல் அறிகுறியாக அது கிழக்கிலிருந்து மேற்கு வரை மக்களை ஒன்று சேகரிக்கும் நெருப்பாக இருக்கும் என்று சொன்னார்கள். மக்களை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு விரட்டி ஒன்று சேர்ப்பது நெருப்பு என்று முதல் அடையாளமாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆக போர் காலகட்டங்களில் வீசப்படும் அணுக்குண்டுகள், ஏவுகணைகள், துப்பாக்கிச்சூடுகள் தான் இதனால் ஏற்படும் நெருப்பு தான் என்று ஹதீஸ் நமக்கு விளக்குகிறது. இஸ்ரேல் வீசிய ஏவுகணை தாக்குதலில் வடக்கு காசாவிலிருந்து தெற்கு காசாவிற்கு மக்களை ஒன்று சேர்த்ததை பார்ப்போம். இன்று ஹவுதி, ஹமாஸ், ஹிஸ்புல்லா தாக்குதலும் இஸ்ரேல் மக்கள் ஓடி ஒளிகிறார் என்றால் அதற்கு காரணம் ஈரான் ஆகும். ஈரான் செய்யும் உதவியே ஹவுதி, ஹிஸ்புல்லா, ஹமாஸ் தாக்குதலுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது. கிழக்கிலிருந்து, அதாவது கிழக்கில் இருக்கக்கூடிய ஈரானுடைய தாக்குதல் தான் மேற்கில் உள்ள மக்களை ஒன்று சேர்க்கக்கூடிய விஷயமாக இந்த ஹதீஸை நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அடுத்து 6 டேஸ் வார் என்று சொல்லக்கூடிய 1967 நடந்த அந்த 6 டேஸ் வாரின் பொழுது எகிப்து அரசு சூயஸ் கால்வாயை மூடியது. 8 ஆண்டுகள் மூடி வைத்திருந்தது. இதனால் உலகமெங்கும் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. அப்படிப்பட்ட பொருளாதார நெருக்கடியை இப்பொழுது ஹூது போராளிகள், ஹவுதி போராளிகள் ஏற்படுத்தி உள்ளார்கள். இதை தடுக்க ஹவுதிகளை அழிக்க வேண்டும் என்று அமெரிக்கா வீராவேசம் பேசிக்கொண்டு இதையெல்லாம் சட்டை செய்யாமல் எந்த ஒரு பொருளும் பொருட்படுத்தாதல் அமெரிக்கா துச்சமாக கருதி ஹவுதிகள் தங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக பாபல் மந்தப் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதி இன்றைக்கு முழு கட்டுப்பாட்டிலும் ஹவுதிகள் கையில் தான் இருக்கிறது. ஹவுதிகள் ஏவுகணைகள் அரபு நாடுகள் உள்ளும் ஏவப்படும் காலகட்டம் வரும். காரணம் என்று சொன்னால், இன்றைக்கு 10 நாடுகளுடைய அமெரிக்கா சேர்த்த ஹவுதிகளுக்கு எதிராக அமெரிக்கா சேர்த்த 10 நாடுகள் பஹ்ரைன் ஒன்றிருக்கிறது. ஆக பஹ்ரைனிற்குள் அடிக்கக்கூடிய இந்த ஏவுகணை தாக்குதல், ஹவுதிகள் பஹ்ரைனை எதிர்த்து தாக்குதல் செய்யும் பொழுது அந்த தாக்குதலானது அரபு உலகத்தை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஆக யமனிலிருந்து கிளம்பும் தீப்பிழம்பு மகஷரில் ஒன்று சேர்க்கும் என்னும் ஹதீஸ் இன்றைக்கு இன்னும் அமலுக்கு வர தயாராக இருக்கிறது. அடுத்து 10 உலக நாடுகளை ஒன்றிணைத்து இந்த அமெரிக்கா ஹவுதிக்கு எதிராக போராடப் போகிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயமானது, இஸ்ரேலுக்கு ஹவுதி போராடுவது பாலஸ்தீனத்திற்காக, 10 நாடுகளை ஹவுதி எதிர்ப்பது இஸ்ரேலுக்காக, ஹவுதி போராடுவது பாலஸ்தீனத்திற்காக. இந்த போர் நடக்கும்போது ஆயில் கிரைசஸ் ஏற்படும், உலக நாடுகளுக்கு ஆயில் சப்ளை பாதிக்கும், அது உலக நாடுகள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். உலகின் மிகப்பெரிய கப்பல் கம்பெனிகளெல்லாம் சூயஸ் கால்வாய் வழியாக நாங்கள் கப்பலை செலுத்துவது இல்லை என்று கூறியுள்ளார்கள். கொரோனா லாக்டவுன் செய்த ஒரு தாக்கத்தை இந்த ஹவுதி போராட்டம் நிகழ்த்தும் என்று நமக்கு தெரிகிறது. செங்கடல் சாம்ராஜ்யத்தின் தலைவனாக இன்றைக்கு ஹவுதிகள் விளங்கிக் கொள்கின்றிருக்கின்றார்கள். ஆக ஹவுதிகளின் இராணுவ பிரிவுடைய தலைவர் யஹ்யா சாரி கூறியுள்ளார், நாங்கள் முழு மூச்சாக காசா போரில் இறங்கப் போகிறோம். அதற்காக 20,000 ஹவுதி வீரர்கள் தயாராக உள்ளார்கள். இஸ்ரேலோடு தரைவழி தாக்குதல் நடத்தவே இந்த 20,000 இராணுவ வீரர்கள் காசா புறப்பட தயாராக உள்ளார்கள். ஹவுதிகளின் தலைநகர் சனாவில் லட்சக்கணக்கான யமனிகள் ஒன்று கூடினார்கள். இதில் தான் யஹ்யா சாரி கூறினார், ஹமாசுடன் இணைந்து போராட நாங்கள் தயாராக உள்ளோம் என்று. ஹவுதி அமைப்பின் செயல் மத்திய தரைக்கடல் பகுதியில் ஆட்டம் காண வைத்திருக்கிறது. ஹவுதிகள் 20,000 போராளிகள் பலஸ்தீன் கொடியை பிடித்தபடி துப்பாக்கிகளையும் ஏவுகளையும் சுமந்தபடி கூறினார்கள், லப்பைக் யா பாலஸ்தீன், லப்பைக் யா குஸ்த் என்னும் முழக்கமானது ஹவுதிகளின் இந்த வீர முழக்கம் யமனிலிருந்து கிளம்பும் தீப்பிழம்பு மகஷரில் ஒன்றிணைக்கும் என்ற ஹதீஸை அமுல்படுத்தி கொண்டு வருகிறது. ஹமாஸை விட ஹிஸ்புல்லாவை விட ஹவுதிகளின் தாக்குதல் இன்று உச்சத்தில் உள்ளது. செங்கடல் வழியாக எந்த கப்பலையும் செல்ல விடாமல் செய்த செயலால் உலக பொருளாதாரமே பெரும் பள்ளத்தில் வீழ்ந்து கொண்டிருக்கிறது. சமுத்திரத்தை ஆள்பவனே உலகை ஆள்வான். இப்பொழுது யமன் ஹவுதிகள் சமுத்திரத்தை ஆளத் தொடங்கிவிட்டார்கள். யமனின் ஹவுதிகள் நெருப்பு, அந்த நெருப்பு வீச்சானது உலகத்தை அச்சத்தில் கொள்ள வைத்திருக்கிறது. 10 நாடுகள் அணிவகுப்பிலிருந்து 10 நாடுகளோடு அணிவகுத்தோருவோம் சொன்ன அமெரிக்காவிலிருந்து பிரான்ஸ், இட்டலி, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் இன்றைக்கு பின்வாங்கி நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லை என்று ஓரம் கட்டி விட்டார்கள். இப்போது ஹதீஸை நீங்கள் படியுங்கள். யமனிலிருந்து ஹவுதியுடைய ஏவுகணை நெருப்பு தோன்றி அவர்களை மகஷரின் பால் விரட்டி செல்லும். யமனில் உள்ள ஹவுதிகளுடைய அந்த ஏவுகணை நெருப்பு தோன்றி அவர்களின் மகஷரின் பால் விரட்டி செல்லும். அது நிகழும் வரை மறுமை நாள் வராது என்னும் முஸ்லீம் ஹதீஸுக்கு நமக்கு சரியாக பொருந்துகிறது. அடுத்து புகாரினுடைய ஹதீஸை பாருங்கள். இந்த புகாரி ஹதீஸ் என்ன சொல்கிறதுன்னு சொன்னால், யமனில் தோன்றும், அதாவது யமனுடைய ஹவுதிகளில் தோன்றும் இந்த நெருப்பு மக்களை நாலா திசைகளிலும் சூழ்ந்து கொள்ளும். இந்த நெருப்பின் வளையத்திற்குள் மக்கள் சிக்கிக் கொள்வார்கள். இன்றைக்கு கப்பல் போக்குவரத்து இல்லாத காரணத்தினால் உலக மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்து மக்கள் ஓய்வெடுக்கும் என்று எண்ணும் பொழுது இந்த தீயும் ஓய்வெடுக்கும், உண்ணும் வரை காத்திருக்கும், பிறகு துரத்தும். இது மிக தெளிவாக ஹவுதியினுடைய நெருப்பு என்று சொல்லக்கூடிய அந்த யமனுடைய நெருப்பானது மக்கள் ஓய்வெடுக்க எண்ணும் பொழுது, அதாவது ஹவுதிகள் ஓய்வெடுக்க எண்ணும் பொழுது அவர்கள் கையிலே கொண்டு செல்லக்கூடிய அந்த ஏவுகணைகள் அவர்களோடு சேர்ந்து ஓய்வெடுக்கும். அவர்கள் உண்ணும் வரை அதுவும் ஓய்வெடுக்கும், பிறகு துரத்தும் என்று நாம் விளங்கிக் கொள்ள முடியுது. அவர்கள் மீதமான 3 பிரிவினர்களை பூமியில் ஏற்படும் பெரும் தீ ஒன்று திரட்டும்.
அவர்கள் மதியம் ஓய்வெடுக்கும் பொழுதும், இரவில் ஓய்வெடுக்கும் பொழுதும், காலை நேரத்தை அவர்கள் அடையும் பொழுதும், மாலை நேரத்தை அவர்கள் அடையும் பொழுதும், இப்படி எல்லா நேரங்களின் போதும் அந்த நெருப்பு அவர்களுடன் இருக்கும் என்று சொல்லக்கூடிய ஹதீஸானது, இந்த புகாரின் ஹதீஸானது நெருப்பு என்று சொன்னால் அது காடுகள் தோன்றக்கூடிய நெருப்பு அல்ல, அல்லது உலகம் வெப்பமாக சொல்லக்கூடிய சூரிய நெருப்பும் அல்ல, எனும் சொல்லப்போன எரிமலை நெருப்பும் அல்ல. அது மாறாக இன்றைக்கு போர்களிலே பயன்படுத்தக்கூடிய அந்த ஏவுகணைகளுடைய நெருப்பைத்தான் இங்கே அல்லாஹ்வுடைய திருத்துதர் அவர்கள் மிக தெளிவாக சொல்கின்றார்கள். ஆக இந்த யமனிலிருந்து கிளம்பும் தீப்பழம்பு, அதை தூக்கி சுமப்பவர்கள் இந்த யமன் ஹவுதிகளாவார்கள் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத்.